ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 6ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம் மின்னியல் பாடத்தின் line by line answer பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தமிழகத்தின் நெய்வேலியில் அதிக அளவு பழுப்பு நிலக்கரி கிடைப்பதால் அங்கு அனல் மின் நிலையம் உருவாக்கப்பட்டுள்ளது. மின்சாரத்தை உருவாக்கும் மூலங்கள் மின் மூலங்கள் எனப்படும். கடலூர் மாவட்டம் நெய்வேலியிலும் திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூரிலும் அனல் மின் நிலையங்கள் உள்ளன. சேலம் மாவட்டம் மேட்டூரிலும் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்திலும் நீர்மின் நிலையங்கள் உள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கத்திலும் திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளத்திலும் அணுமின் நிலையங்கள் உள்ளன. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழியிலும் திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறிலும் காற்றாலைகள் உள்ளன. சூரிய ஒளி தகடுகள் மூலமும் பரவலாக மின்சாரம் பெறப்படுகிறது. அனல் மின் நிலையங்கள். அனல் மின் நிலையங்களில் நிலக்கரி, டீசல் அல்லது வாயுக்களை எரிப்பதன் மூலம் கிடைக்கும் வெப்ப ஆற்றலால் நீராவி உருவாக்கப்படுகிறது. இந்த நீராவியால் டர்பைன் இயங்குகிறது. டர்பைன் இயங்கும் பொழுது இரு மின்காந்தங்களுக்கு இடையே வைக்கப்பட்டுள்ள கம்பிச்சுருள் சுழல்வதால் உருவாகும் மின்காந்த தூண்டலால் மின்சாரம் உருவாக்கப்படுகிறது. இங்கு வெப்ப ஆற்றலானது மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது. நீர்மின் நிலையங்கள். நீர்மின் நிலையங்களில் அணைக்கட்டிலிருந்து பாயும் நீரால் டர்பைன் சுழற்றப்பட்டு மின்சாரம் உருவாக்கப்படுகிறது. இங்கு இயக்க ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது. நீர்மின் நிலையங்கள் அதிக காலம் இயங்கக்கூடியவை மற்றும் சிக்கனமானவை. அணுமின் நிலையங்கள். அணுமின் நிலையங்களில் அணுக்கரு ஆற்றலை கொண்டு நீரானது கொதிக்க வைக்கப்படுகிறது. இதனால் உருவாகும் நீராவியை கொண்டு டர்பைன் இயக்கப்படுகிறது. டர்பைனின் இயக்கத்தால் மின்சாரம் உருவாக்கப்படுகிறது. இங்கு அணுக்கரு ஆற்றலானது இயக்க ஆற்றலாகவும் பின் மின்னாற்றலாகவும் மாற்றப்படுகிறது. காற்றாலை நிலையங்கள். காற்றாலைகளில் காற்றின் ஆற்றலால் டர்பைன் சுழற்றப்படுகிறது. இதன் மூலம் மின்சாரம் உருவாகிறது. இங்கு இயக்க ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது. மின்கலன். மின்கலன் என்பது வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் ஒரு கருவியாகும். நேர் மற்றும் எதிர்மின் அயனிகளை தரக்கூடிய வேதி கரைசல் மின்பகுளியாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மின்கலன்கள் முதன்மை மின்கலன்கள் மற்றும் துணை மின்கலன்கள் என இருவகைப்படும். முதன்மை மின்கலன்கள். முதன்மை மின்கலன்களை மீண்டும் மின்னேற்றம் செய்ய இயலாது. இவற்றை ஒருமுறை மட்டுமே பயன்படுத்த இயலும். முதன்மை மின்கலன்கள் சிறிய உருவ அளவுகளில் மட்டுமே தயாரிக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு சுவர் கடிகாரம், கை கடிகாரம், ரோபோ பொம்மைகள். துணை மின்கலன்கள். துணை மின்கலன் என்பது பலமுறை மின்னேற்றம் செய்து தொடர்ந்து பயன்படுத்தக்கூடியது. துணை மின்கலன்களின் உருவ அளவு அதன் பயன்பாட்டை பொறுத்து சிறியதாக அல்லது பெரியதாக இருக்கும். எடுத்துக்காட்டு கைபேசிகள், மடிக்கணினிகள், அவசரகால விளக்குகள், வாகனங்கள் ஆகியவற்றில் பயன்படும் மின்கலன்கள். மின்கல அடுக்கு. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலன்களை இணைத்து மின்கல அடுக்கு உருவாக்கப்படுகிறது. மின்கல அடுக்கு என்பது பல மின்கலன்களின் தொகுப்பாகும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.